Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் உங்ககிட்ட இப்போ சரியாக பேசுகிறது கிடையாது, உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க, ரீசனும் கரெக்டாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் உங்களுக்கே தெரியுது அந்த பர்சன் என்ன அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னு. இன்டைரக்டாகவே நீ என்கிட்ட பேசாத, உன்னை எனக்கு பிடிக்கல, இது வேணாம், இந்த லவ்வே எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்டைரக்டாக சொல்லியிருப்பாங்க. சிலவங்க வந்து டைரெக்டாகவே சொல்லியிருப்பாங்க, சிலவங்க சொல்லாமல் அவாய்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்க, அந்த பர்சன் என்கிட்ட வந்து பேசணும், அவங்க என்ன புரிஞ்சுக்கணும், என்னுடைய லவ்வை அவங்க புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இதை நீங்கள் பயன்படுத்துங்க. வெறும் மூன்றே நாளில் அந்த நபர் உங்களை தேடி வருவாங்க. உங்ககிட்ட பேசணும்னு ரொம்ப ஏங்குவாங்க. உங்ககிட்ட பேசாமல் அவங்களால இருக்கவே முடியாது, அவங்களே ஆட்டோமேட்டிக்காக வந்து பேசிடுவாங்க. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் வந்து சடனாக அவாய்ட் பண்ணுறாங்க, நீங்கள் மெசேஜ் பண்ணுறீங்க, அந்த மெசேஜுக்கு வந்து சரியாக ரெஸ்பான்ஸ் இல்லை, மெசேஜை பார்த்தாலும் ரிப்ளை இல்லை, பார்க்க மாட்டேங்கிறாங்க, ஆனால் ஆன்லைனில் இருக்காங்க, ரீசனே தெரியாது, உங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நீங்கள் அந்த பர்சன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, அந்த பர்சன் என்னை தேடி வரணும்னு நினைக்கிறீங்கன்னா இதை நீங்கள் பண்ணுங்கள். அந்த பர்சன் ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட வருவாங்க. இந்த மெத்தடை வந்து யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா இந்த மெத்தடை எல்லாருமே பயன்படுத்தலாம். அதாவது ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம், நண்பர்களுக்காக பயன்படுத்தலாம், ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம், கணவன் மனைவிக்கு இடையில வந்து பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் பயன்படுத்தலாம், பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக பயன்படுத்தலாம். இந்த மாதிரி யார் வேணும்னாலும் இதை வந்து பயன்படுத்தலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. எந்த டேயில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு பே லீஃப் தேவைப்படும். நீங்கள் எடுக்கக்கூடிய இந்த பிரியாணி இலை வந்து புள்ளிகள் இருக்கக்கூடாது, ஓட்டை ஓட்டையாக இருக்கக்கூடாது, நல்லா நீட்டாக இருக்கக்கூடிய ஒரு இலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இலை வந்து பார்த்திங்கன்னா கிழிஞ்சு போய் இருக்கும் ஒரு சைடு, அப்படி எதுவுமே இருக்கக்கூடாது. முழுமையாக இருக்கக்கூடிய இலையை தான் நீங்கள் இதில் வந்து பயன்படுத்தணும். இதில் உங்களுக்கு ஒரு கேண்டில் தேவைப்படும். நீங்கள் எடுக்கக்கூடிய கேண்டிலுடைய கலர் வந்து ரெட் கலரில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா பிங்க் கலர் கேண்டில் பார்த்து இதில் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. குளிச்சுட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. இப்போ காலையில் நீங்கள் தலைக்கு குளிச்சிட்டிங்க அப்படின்னா உடம்புக்கு குளிச்சுட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. நான்வெஜ் சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் குளிச்சுட்டு தான் இதை நீங்கள் செய்யணும். பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த மெத்தடை செய்யக்கூடாது. இந்த மெத்தடை அமைதியான ஒரு பிளேஸில் உட்காந்துட்டு தான் நீங்கள் செய்யணும். உங்களுடைய மொட்டை மாடி, பால்கனி, இல்லை வீட்டுக்கு வெளியே ஏதாவது ஒரு பக்கத்தில் உட்காந்துட்டு இதை நீங்கள் செய்யுங்க. இல்லை வீட்டுக்குள்ளாடி உங்கள் பூஜை ரூமில் உட்காந்துட்டு செய்யலாம், இல்லை தனி ரூமில் உட்காந்துட்டு செய்யலாம். இந்த மாதிரி எந்த இடத்துல உட்காந்தா உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குமோ, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நீங்கள் யாருடையும் தொந்தரவு இல்லாமல் அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு இடத்த வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க.
வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு தான் நீங்கள் உட்காரணும். உங்களுக்கு முன்னாடி அந்த கேண்டிலை ஏற்றி வச்சுருங்க. அந்த நெருப்பில் தான் உட்காந்துட்டு நீங்கள் இந்த மெத்தடை செய்யணும். நீங்கள் உட்கார்ந்துருக்கக்கூடிய அந்த ரூமில் வேறு எந்த ஒரு வெளிச்சமும் இருக்கக்கூடாது. லைட் எதுவுமே போட்டு நீங்கள் செய்யக்கூடாது. கேண்டிலிருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சம், அந்த நெருப்புலேருந்து என்ன வெளிச்சம் உங்களுக்கு கிடைக்குதோ அதில் தான் உட்காந்துட்டு இதை நீங்கள் செய்யணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய பேலீஃபை அதை வந்து எடுத்து உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கையை மேலே வச்சுருங்க. வச்சுட்டு அந்த பர்சன் உங்ககிட்ட வரணும், பேசணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்போது இதுக்கு முன்னாடி அந்த பர்சன் உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசியிருப்பாங்க, உங்ககிட்ட அவ்வளோ ஹாப்பியாக வந்து பேசியிருந்திருப்பாங்க. அதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கும், ரொம்ப கேர் எடுத்திருப்பாங்க. அவங்களுடைய பாசமே உங்களுக்கு ஒரு தனியான ஒரு உணர்வை வந்து தூண்டி இருக்கும். அவங்க மேலே அவ்வளோ நீங்கள் அடிக்ட் ஆகி இருப்பீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் அந்த பர்சன் கிட்ட இருந்திருக்கும், அது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் நினச்சி பாருங்கள். அவங்க கூட இருந்தால் நல்ல நல்ல மெமரிஸை வந்து நீங்கள் நினச்சி பாருங்கள். இப்போவும் அதே மாதிரி தான் அந்த பர்சன் உங்ககிட்ட இருக்காங்க அப்படின்னு நீங்கள் ப்ரெசன்ட்லேயும் அப்படி தான் திங்க் பண்ணணும். அந்த ஒரு வைப்ரேஷனை நீங்கள் கொடுத்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும் பார்த்துக்கோங்க. இந்த ஸ்விட்ச் வேர்டை தான் அந்த பே லீஃபில் நீங்கள் எழுதணும். Divine charm magic begin rush bring fast now. நீங்கள் relationship இல் இருக்கீங்க, ஒன் சைடு லவ்வில் இருக்கீங்க, கணவன் மனைவிக்காக இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்தி எழுதிக்கோங்க. நண்பர்களுக்காக நீங்கள் செய்கிறீங்க, பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. பிற தேவைகளுக்காக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் இந்த வார்த்தைகளை எழுதுகிறப்போ அந்த பர்சனை நினச்சிக்கிட்டு அந்த பர்சன் உங்ககிட்ட வந்து பேசுகிறாங்க, ரொம்ப ஹாப்பியாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, உங்களுக்கு அவங்க அடிக்ட் ஆகிட்டாங்க, எப்போவுமே உங்களுடைய கால் மெசேஜுக்காக தான் வெயிட் பண்ணுறாங்க, அவங்களே வாண்டடாக வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி அந்த பர்சன் உங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி இப்போ இருக்காங்க அப்படின்னு அந்த ஒரு உணர்வு நிலையிலேயே இந்த வார்த்தைகளை நீங்கள் எழுதணும். எழுதிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இந்த மெத்தடை யாருக்காக பண்ணுறீங்களோ அந்த பர்சனுக்கு பிடிச்ச பர்ஃப்யூம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அந்த பர்ஃப்யூம்னால் இந்த பேலீஃபை ஃபுல்லாகவே வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிடுங்க. எனக்கு பர்ஃப்யூமுடைய பேர் தெரியாது, அவங்க என்ன பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுவாங்கன்னே தெரியாது, இல்லை அவங்க பர்ஃப்யூமே யூஸ் பண்ணுறதே இல்லை அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு பர்ஃப்யூம்னால வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. நீங்கள் எழுதின அந்த பக்கத்துலேயும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும், பேக் சைடும் நீங்கள் நல்லா ஸ்ப்ரே பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, பிரபஞ்சத்திற்கு மனசார நன்றியை தெரிவிக்கணும். இந்த மெத்தடை நீங்கள் நல்லபடியாக செஞ்சு முடிச்சிருக்கீங்க, இன்றைக்கி நான் இந்த மெத்தடை ரொம்ப நல்லபடியாக செஞ்சு முடிச்சிட்டேன், இதுக்கு உதவியாக இருந்த இந்த பிரபஞ்சத்திற்கு மிக்க நன்றி. மனசார அதை ஃபீல் பண்ணி அழகாக நீங்கள் இந்த நன்றியை தெரிவிக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் நைட்டு தூங்க போகிறப்போ இந்த பேலீஃபை உங்களுடைய பில்லோ கடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. மறுநாள் காலையில் உங்களுடைய பில்லோவை வேறு யாராவது யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இதை ஏதாச்சும் புக்ஸுக்குள்ளாடி வச்சுக்கோங்க இந்த பேலீஃபை. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளுமே நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பேலீஃபை எடுத்துகிட்டு இப்போ அதில் நீங்கள் switchword எழுதியிருப்பீங்க, இதை வந்து இருபத்தி ஒரு வாட்டி நீங்கள் சொல்லணும். ஃபஸ்ட்டு டே மட்டும்தான் நீங்கள் இந்த செய்முறை எல்லாமே செய்வீங்க.
ரெண்டாவது நாளில் இருந்து வெறும் இருபத்தி ஒரு வாட்டி இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் சொன்னால் போதும். படுத்துட்டே நீங்கள் சொல்லலாம். கையில் பே லீஃபை வச்சுட்டு அந்த பர்சனை நினச்சிக்கிட்டே நீங்கள் சொல்லுங்கள். ஏழு நாட்கள் தொடர்ந்து இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். ஃபஸ்ட்டு நாளில் வந்து பே லீஃபில் எழுதுவீங்க, அதுலேருந்தே ஓல்டு கவுண்டிங்லேருந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஏழு நாட்கள் ஏழு நாட்கள் நீங்கள் வந்து சேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த பில்லோ கடியில் வச்சுட்டு நீங்கள் ஒவ்வொரு நாளுமே தூங்கணும். ஏழு நாள் கழிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஈவினிங் ஏழு மணிக்கு மேலே அந்த பேலீஃபை வந்து நீங்கள் நெருப்பில் காமிச்சு எரிச்சிருங்க. அந்த சாம்பலை காற்றில் ஊதி விட்டுருங்க. ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது. நீங்கள் ஃபஸ்ட்டு டேயில் வந்து கரெக்டாக உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நினச்சி நீங்கள் எழுதி இந்த மெத்தடை செய்கிறப்போ இது உங்களுக்கு மூன்றே நாளில் வந்து வேலை செய்யும். ஆட்டோமேட்டிக்காக அந்த பர்சன் உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.